நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழக முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்த உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. முகாம் நடக்கும் அன்று காலை ஒன்பது மணி முதல் மறுநாள் காலை ஒன்பது மணி வரை மாவட்ட கலெக்டர் மற்றும் உயர் அலுவலர்கள் அந்த தாலுகாவில் தங்கி பல்வேறு அரசு துறைகள் வழியே செயல்படுத்தும் திட்டங்கள், சேவைகள், செயல்பாடுகள் குறித்து கள ஆய்வு செய்வர். இதை பொதுமக்கள் முகாம்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அனைத்து கோவில்களிலும் கொடிமரத்திற்கு அப்பால் கோவிலுக்குள் இந்துக்கள் அல்லாதவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை என்பதை குறிக்கும் அறிவிப்பு பலகைகளை நிறுவ வேண்டும். இந்து மதத்தில் நம்பிக்கை இல்லாத இந்துக்கள் அல்லாதவர்களை அனுமதிக்கக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீ சத்குரு தியாகராஜ சுவாமிகளின் நூற்றி எழுபத்தி ஏழாவது ஆண்டு ஆராதனை விழா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாற்றில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இதில் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடி அனைவரும் இசை அஞ்சலி செலுத்தினர். நிலக்கோட்டை அருகே அதிகாலை கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்து. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை அடுத்த மணியக்காரன்பட்டி அருகே பெரிய குளத்தில் இருந்து தூத்துக்குடிக்கு தேங்காய் நார் ஏற்றி கொண்டு சென்ற கண்டெய்னர் லாரியின் டயர் வெடித்து சாலையின் ஓரத்தில் கவிழ்ந்தது. இதில் டிரைவர் ஆனந்தராஜ் திரு காயங்களுடன் உயிர் தப்பினார். இந்த விபத்தால் அதிகாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து நிலக்கோட்டை போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். வடமதுரை சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் நாளை ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடாபிஷேக விழா நடைபெறுகிறது. காலை ஒன்பது மணிக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகம், மாலை நான்கு முப்பது மணிக்கு திருக்கல்யாணம், இரவு எட்டு முப்பது மணிக்கு சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. பக்த கோடிகள் அனைவரும் வருக. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருந்து சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து அலுவலர் சுரேஷ், மோட்டார் வாகன ஆய்வாளர் இளங்கோ மற்றும் காவல்துறையினர், இருசக்கர வாகன விற்பனை பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.